Okay sir. இப்படி தான் சொல்லுவானுங்க, ஆனால் ஷார்ட் லிஸ்ட்டே பண்ண மாட்டானுங்க. எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன்.
ரவி, சாப்பிடு ரவி, எல்லாம் சரியாயிரும்.
ஐயோ வேணாம்மா, எனக்கு நீ எடுத்துகிட்டு போம்மா, நான் அப்புறம் சாப்பிட்றேம்மா.
முடி ரவி.
அம்மா வேணாம். உனக்கு ஒரு புள்ளையா நான் எதுவுமே பண்ணதில்லை இல்லைம்மா. நான் உனக்கு ஒரு பாரமாக இருக்கேன்ல, சாரிம்மா.
யாரும் உன்னை அப்படி நினைக்கல. அப்படி யார் என்ன நினைச்சாலும் நான் உன்னை அப்படி நினைக்க மாட்டேன். முதல்ல சாப்பிடு, எல்லாம் சரியா போயிடும். பொடி.
அம்மா வேலை கிடச்சிருச்சுமா. 25,000 ரூபா சம்பளம். நானும் இனிமேல் வேலைக்கு போவேன். இனிமேல் நான் யார் முன்னாடியும் அசிங்கப்பட தேவையில்லம்மா. அப்பா வந்தால் முதல்ல சொல்லணுமா. என்னை என்ன திட்டினாலும் அவர் பின்னாடி போய் கஷ்டப்படுறாருன்னு எனக்கு தெரியுமா. இனிமேல் அவர் கஷ்டப்பட வேணாம். வேலை கிடச்சிருச்சுமா. நானும் சம்பாதிப்பேன் இனிமேல்.
முருகா, நான் கும்பிட்ட கடவுள் என்னை கைவிடலடா. இது முதல்ல உங்க அப்பா கிட்ட சொல்லலாம்டா. உங்க அப்பா கிட்ட ரொம்ப சந்தோஷப்படுவாருடா. இங்க வாடா, வந்து உட்கார வாடா.
யாருமே என்னை நம்பாதப்போ நீ மட்டும் என்னை நம்பணும் இல்லைம்மா, எனக்கு வேலை கிடைக்கணும். தேங்க்ஸ்மா. படித்து முடித்ததும் இவன் எப்படா வேலைக்கு போவான்னு பார்க்குற இந்த உலகத்தில் என் பிள்ளைக்கு எப்படியும் ஒரு நல்ல வேலை கிடைக்கும்னு கிவ் அப் பண்ணாமல் நம்பிக்கையோடு இருந்த என் அம்மாவால் தான் இந்த வேலை எனக்கு கிடச்சிருக்கு. பசங்க வேலை கிடைக்காம கஷ்டப்படுறப்போ நீ ட்ரை பண்ணுடா, அப்பா நான் இருக்கேன், அம்மா நான் இருக்கேன்னு சின்னதாக ஒரு ஹோப் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வின் பண்ணுவாங்க.